கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதங்கள் எதுவுமே பார்க்க மாட்டார். எல்லாரு கூடயும் பழகக்கூடியவர், எத்தனையோ பேர் வளர்த்து விட்டவர். அப்படி இருக்கும்போது எக்ஸ் எம்எல்ஏயாக இருந்த எக்மோரில் நல்லதம்பி அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லதம்பியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அந்த இடத்துல பார்க்கும்போது பல பேர் கூட பல வேறுபாடு இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் தான் முதல் முதல்ல அவருக்கு ஒரு சைக்கிள் கடை வச்சு கொடுத்தார். ஒரு 10 சைக்கிளை வாங்கி அந்த இடத்துல இதை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நல்ல தம்பியை பொறுத்த வரைக்கும் கேப்டன் எங்கே செல்வாரோ அங்கே எல்லார் இடத்துக்குமே போவார். அந்த நற்பணி மன்றம் வச்சார் அங்கேருந்தே. அதற்கடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சது. அவர் டிஎம்கேல இருந்தாலும் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட பயணித்து வரும்போது எனக்கு விஜயகாந்த் சார் தான் வந்து எல்லாம் பண்ணணும் அப்படி ஒரு விசுவாசியாக இருந்தவர் தான் நல்ல தம்பி எக்ஸ்எம்எல்ஏ. அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர் போட்ட சோறு இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு எம்எல்ஏன்னு ஒரு அளவுக்கு இருக்கிறோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நான் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் சேர்ந்தவன். என்னை வந்து யாரும் ஒரு துஸ்தமாக பார்த்தாங்க. ஆனால் எனக்கு அவர் எங்கள் தலைவர் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவார். அவர் வீட்டில் போய் என்னை ஒன்றா தம்பி தம்பின்னு அப்படி அணைக்கக்கூடிய ஒரு மனிதனாக என்னை வளர்த்து விட்டவர். அவர் இறந்ததை நினைக்கும் போது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவரால் நான் இன்னும் சாப்பிடலைங்க, 2 நாளாக சாப்பிடலை. அப்படி ஒரு மனிதர், அப்படி ஒரு என் மேலே ஒரு தம்பி தம்பின்னு ஒரு பாசமாக இருப்பார். நாங்கள் இருக்கும்போது அவர் கூட பயணங்கள் எங்கே அந்த எலெக்ஷன் டயத்தில் எல்லா இடத்துக்குமே அவர் கூட நான் போயிருக்கிறேன். போயிருந்தோம்னா அந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ அன்பாக என் கூட பழகக்கூடியவர், மற்ற மனுஷங்களை மாதிரி கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனிதன். இவ்வளோ தூரத்துக்கு சென்னையில் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தாருன்னா அது அவரால் தான். இன்னைக்கு இவ்வளோ பேரும் புகழும் இருக்குன்னா அதுவும் அந்த அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் ஒரு ஒரு டைமாக பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்க்குறேன் செய்தியில் நல்ல தம்பின்னு என்னோட இதில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வருது. எதிர்த்து நிற்கிறவங்க பெரிய பெரிய ஆளுங்க, நம்மகிட்ட யாரும் காசு கிடையாது, அவ்வளோ பணம் கிடையாது. அப்போம்போது ஒவ்வொருத்தரும் கட்சியில் இருக்க அந்த மாதிரி என்ன சொல்றது ஒவ்வொரு ரசிகர்களும் இருப்பாங்களே, 2000 இந்த 1 லட்சம் அப்படி அந்த மாதிரி எல்லாரும் கொடுத்தாங்க. கேப்டன் அந்த மாதிரி அங்கேருந்து ஒரு அமௌண்ட் வந்தது. அப்படி வந்து நின்னவன் தான் தைரியமாக நின்னேன். கேப்டன் சொன்னார், நின்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த ஒரு இதுல இருந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ வந்து நிக்கிறேங்கிறது ஒரு தைரிய பவர் கொடுத்தவர் எனக்கு அவர் விஜயகாந்த் சார் தான். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன், என் பிள்ளைய நல்லா இருக்குன்னு ஒரு காரணம் யாருன்னா அண்ணன் விஜயகாந்த் தான். அதனால என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்போ டெய்லி அதுக்கு தான் அவர் நினைவிடத்துக்கு வாரேன். அவர் இறந்துட்டாருன்னு செய்தி கேட்ட உடனே சாப்பாடு தண்ணி எதுவுமே இறங்கலை. அவர் என் வாழ்க்கையில ஒரு முன்னோடியாக இருந்தாலும் எனக்கு வாழ்க்கை கொடுத்த என் தாய் தாப்பனுக்கு மேல ஒரு நல்ல மனிதர். அவர் கூட குணங்கள் அப்படி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லா பழகக்கூடியவர். நான் அவரை சந்திச்சதுல இருந்து எனக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு நல்ல மனிதர் என்று எக்ஸ்எம்எல்ஏ நல்ல தம்பி அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். ஏன்னா கேப்டன் இவரை மாதிரி நிறைய பேர் சாதி மதம் எதுவும் பார்க்க முடியாதவர். நீ நெல்லுடா பார்த்துக்கலாம், ஜெயிச்சு வருவடான்னாரு. எம்எல்ஏ வந்தார், அந்த பக்கம் ஆசீர்வாதம் வாங்கினாரு, வெற்றி. இவர் தான் நல்ல தம்பி கேப்டன் விஜயகாந்தை பற்றி. திமுகல இருந்து பல கோடி தாரேன் கட்சிக்கு வான்னு சொன்னாங்க, போமாட்டேன்னாரு. கடைசி வரைக்கும் கேப்டன் விசுவாசியாக வாழும் ஒரு நல்ல தம்பி மனிதன் இவர் தான் நல்ல தம்பி எக்ஸ்எம்எல்ஏ.